Hi hello வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன். இன்னைக்கு என்னுடைய பார்க்க போன ரீசன்ட் டேஸாக என் லைவ்லையும் சரி எல்லாத்துலேயுமே என்கிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் என்னென்னா, நிறைய பேர் நேம் சொல்லி இவங்க மகிழனை பார்க்க வரலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏன்னா ரீசன் டேஸாக அவங்க காது குத்து வச்சனால மேபி வராமல் இருந்திருக்கலாம். நானும் வரலன்னு மொதல் கோவமாக தான் இருந்தேன். செம்ம கோவமாக தான் இருந்தேன் உண்மையாகவே. நான் ஃப்ராங்காகவே சொல்லணும் அப்படின்னா பொய்யெல்லாம் சொல்லலை, கோவமாக தான் இருந்தேன். வந்து ஃபோன் பண்ணி கூட கேட்கலையே அப்படின்ற ஒரு கோவத்தில் இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி சரி ஓகே நானும் விட்டுட்டேன். அப்புறம் சரி ஓகே நம்மள அவங்க ஏதோ பிஸியாக இருப்பாங்க, நம்ம அதுக்கு திருப்பி நம்ம போய் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி நானும் இனிமேல் விட்டுருவோம், பேச வேணாம் அப்படின்ற தாட்டுக்கெல்லாம் வந்துட்டேன். யாருன்னு நாங்கள் நீங்கள் இதை கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உதயா சுமதி தான். சுமதி அக்கா கேட்கவும் இல்லை, பாலா அண்ணனும் கேட்கல, வரல அப்படின்னு சொல்லி கோவத்தில் தான் இருந்தேன்.
பாலண்ணன்.
ஆமாம் பாலா மாமா கேட்கணும் அப்படின்னு சொல்லி கோவத்தில் தான் இருந்தேன். அப்புறம் நேற்று கால் பண்ணி வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நேற்று கால் பண்ணி இந்த மாதிரி நான் வரேன்டி அப்படின்னு சொன்னா நான் திட்டினேன், இத்தனை நாளாக ஃபோன் பண்ணல இடி, நீ வந்து அழுதுகிட்டே இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. அதாச்சும் அஸ்வின் சாரு வந்திருந்தப்பெல்லாம் நான் கால் பண்ணி அவங்ககிட்ட கேட்டேன் என்ன பண்ணுறான் அவன்னு, கட்டுலாம் பெருசாக தாக்கா போட்டிருக்காங்க, யோகாக்கா தான் அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னான்னு சொன்னா, அதனால தான் எனக்கு கால் பண்ணனா சும்மாவே அழுது அழுதுகிட்டே இருப்பேன், நான் சும்மா ப்ராங்க் பண்ணாலே அழுவேன், அதனால தான் உனக்கு நான் கால் பண்ணலடி, சத்தியமாக வேறு எந்த ரீசனும் இல்லை அப்படின்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டே வந்துட்டேன். அப்புறம் நான் ஈவினிங் போல் வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குயின் காயத்ரி சிஸ்டரும் வந்திருந்தாங்க. அண்டு வந்து நடராஜனிலா அண்ணா அக்காவும் வந்திருந்தாங்க மகிழனை பார்க்குறதுக்கு. அவங்க வந்து சுமதி அக்கா வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நான் வந்து காயத்ரி சிஸ்டரும் நிலா நடராஜ் அவங்க வந்திருந்தப்பையும் நான் வீடியோஸ் எடுக்கலை. அதுக்கடுத்து தான் சுமதி அக்கா வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம், அதனால் வீடியோ எடுக்கிற தாட்டே எங்களுக்கு வரல. அதாச்சும் நடராஜ நிலா சிஸ்டர் அண்ணன் வந்திருக்கும் போது. ஓகே நம்ம குட்டீஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட்டில் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நிறைய பேர் வந்து சுமதி அக்கா வரலையா அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. அந்த பாலா கீர்த்தி ஆனால் யாருமே வரலையா, இவங்கெல்லாம் ஏன் வரல அப்படின்னு கேட்டீங்க. ஏன்க்கா வரல?
ஏன் வரலன்னாக்க ஃபோன் பண்ணி கேட்கலன்றதுக்கு சண்டை பண்ணால.
ஆமாம்
ஏன் வரலன்னா உங்களுக்கு தெரியும், விசேஷ வீடு எப்படி ஒரு வாரம் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க ஆளுங்க. அதுக்கப்புறம் தாத்தா உடம்பு சரியில்லாமல் போச்சு, அலைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இந்த 2 நாள் நானுமே வீடியோ போட்டுருக்க மாட்டேன்.
ஆமாம்.
ஸோ அதனால் அந்த வேலையை அலைஞ்சதுனால வர முடியாமல் போச்சு. சரி, நேரம் வந்து பேசுறதா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவளுக்கு கால் பண்ணிட்டு வந்தேன்.
ஆமாம், வந்துட்டாங்க. அக்காவும் வந்துட்டாங்க, பாலாண்ணாவும் கீர்த்தி அக்காவும் வந்துட்டாங்க. ஓகே, நான்
ஆனா என்னோட ஃபங்க்ஷனுக்கு நீ ஏன் வரல? உன் மேல கோவம், சண்டை.
என் மகனுக்கு அப்போ தான் உடம்பு சரியில்லாமல் போனது, அதனால் வர முடியல.
இந்த ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங், எல்லாருமே
நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வந்துடுவோம். உன் மகன் கல்யாணம் தான் அடுத்து, அதுக்கு வந்துடுறேன்.
நாங்களும் கல்யாணம்.
உன் மகனுக்கு கல்யாணம் தானே அடுத்து. ஆமாம், அது அக்கா மக வயசுக்கு வரும், அப்போ வரேன். என்னக்கா? அப்போ வந்துடுறேன்க்கா. Okay done. அப்போ வந்துடுறேன். சரி ஓகே. அதனால ஃபீலிங் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் நாங்கள். எல்லாம் ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து பேக்கிங்லாம் பற்றி இன்னும் காருக்குள்ளே தான் இருக்குது அந்த பேகு, அதை கூட எடுத்து வைக்கல. இருந்தாலும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எல்லோரும் எங்களை தான் கேட்டிருக்காங்க.
பரவாயில்ல, விடு, தப்பு தான்.
சரி நெக்ஸ்ட்டு
சீக்கிரம் சரியாயிடும்.
வேற ஏதாவது ரீசன் சொல்லி அவ வராம இருந்தா
தைரியமா ஸ்ட்ராங்கா மட்டும்.
அப்போ எப்படி வராமல் இருப்போம், எப்படி வராமல் இருப்போம்? பிளானே பண்ணிட்டு வச்சுருந்தோம். அங்கே ஒரு பிளானே இருந்துச்சு. அங்கே எப்படி நம்ம சுரேந்திரன் அனிதாக்கா வீட்டில் எப்படி டான்ஸ்லாம் ஆடணுமோ எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா? நாங்கள் எல்லாமே சொதப்பிடுச்சு.
இந்த தடவை எங்க டான்ஸ் சூப்பர் சூப்பராக தான் இருந்தாங்க தெரியுமா?
அதான் பார்த்தேன், வீடியோவில் கொஞ்சம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தாங்க, ஆள் ஃபுல்லாமே நல்லா இருந்தாங்க.
நாங்கள் மட்டும் மிஸ் பண்ணோம். எங்களையும் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க.
நானும் மிஸ் பண்ணேன். மற்ற எல்லாருமே வந்துட்டாங்க.
நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன் ஃபங்க்ஷனுக்கு.
எனக்கு அந்த இடத்துல தான் தெரியும்.
நான் கூப்பிட்ட மேக்ஸிமம் எல்லாருமே வந்துட்டாங்க.
எல்லாருமே வந்துட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் வராமல் இருந்திருப்போம். அது ஒரு ரீசனால இல்லைன்னா போயிருப்போம். ஏன்னா நம்ம ஒரு ஜமாயிச்சிருக்கலாம். முடியல, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. சரி நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு
இதுல கிளார் இல்லையாடி பைத்தியக்காரி.
நான் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தது அக்கா வரலையா வரலையா வரலையான்னா நான் வீடியோ முன்னாடியே சொல்லியிருப்பேன். வந்துட்டா அக்கா. கோவமாக தான் இருந்தேன், உண்மையாகவே செம்ம கோவத்தில் இருந்தேன், உண்மையில செம்ம கோவத்தில் இருந்தேன். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மல் ஆகிட்டோம்.
ஆக்சுவலாக ஏன் வரலன்னா நான் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து அங்கே வேலை முடிஞ்சு வரவே ஒரு வாரமாக நேற்று வரைக்கும் ஆள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க வீட்டில். தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாதனால வர முடியாமல் போச்சு. அதனால் இவட்டையுமே ஃபோன் பண்ணி கேட்டால் அழுகுறான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்னா, அஸ்வின் சார் பார்த்துட்டு வராங்களா, ஐயோ யோகாக்கா ரொம்ப அழுகுறாங்க ரொம்ப அழுகுறாங்க அப்படியே சொன்னாங்களா. சரி நம்ம பேசினா நம்மக்கிட்டேயே அவள் அழுகுவான்றது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அப்படியே அந்த பேசணுன்னா நம்ம நேராக பார்த்துட்டோம்னா இது இப்படி இல்லடி குழந்தை தான் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆறுதல் சொல்லலாம். ஃபோனில் இவ அழுதான்னா நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. அதனால நேராக போகிறோன்னே பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
நானும் செம்ம கோவத்தில் இருந்தேன். அக்கா இன்னும் அக்காவும் பாலான்னு நம்மக்கிட்ட கேட்கலையே, எதுவுமே கேட்காம இருக்காங்களே. இப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல, ஃபங்க்ஷனே கேட்கலனாலும் பரவாயில்ல, அதுக்கடுத்து ஒரு 10 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் கேட்காம இருக்காளே அக்கா அப்படின்னு சொல்லி நான் உண்மையாகவே இனிமேல் பேசவே கூடாது, இனிமேல் என்ன ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இனிமேல் சுமதி அக்காவது பாலான்னு அது இனிமேல் எதுவுமே கிடையாது அப்படின்னு நான் சத்தியமாக நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சண்டே.
நான் உண்மையாக நினச்சிட்டு தான் இருந்தேன். நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையாக நினச்சேன். இனிமேல் எதுக்கும் போகக்கூடாது, வேணாம்டா, இனிமேல் இது கூட கேட்கல பார்த்தியா, என் மகனுக்கு உடம்பு சரியில்லை கேட்கல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் சரி இந்த கால் பண்ணதுக்கப்புறம் தப்புச்சா இல்லை கால் பண்ணி கட் பண்ணியிருப்பேன் காலையை. அந்த அளவுக்கு வந்து
நல்ல வேளை நான் நேத்தே பேசிக்கிட்டு இருந்தேன். நேத்தே வந்திருக்கணும் ஓடி கூட.
ஆமாம்
நேத்து ஆனா வரவே முடியல. நேத்து ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருந்தோம். நைட்டு 12:30 அந்த மாதிரி தான் வீட்டுக்கே வந்தோம். நல்லா கால் நீட்டி நல்லா தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு.
நைட்டு தூக்கமே இல்லை.
இன்னும் நல்லா தூக்கம் இல்லை எங்களுக்கெல்லாம். அந்த அளவுக்கு ஓடி போவோம். எப்போ முத நாள் நைட்டு மண்டபத்துக்கெல்லாம் நீ அந்த பேனர் ஒட்டுறதுல இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு சொந்தம் பந்தம் எங்கள் அன்னைங்கள்லாம் வந்து செஞ்சானுங்க, நல்லா செஞ்சாங்க. அதை தாண்டியும் சில பேர் வந்து ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், நான் ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படி கேட்டாலும் ஏதோ ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து என் சொந்தக்காரங்கன்றதை தாண்டியும் பாலாவும் கீர்த்தியும் வந்தாங்க.
உண்மையா அது நிறைய பத்தி நிறைய பேர் சொல்றது, பாலா அண்ணா கீர்த்தி அண்ணா கீர்த்தி அக்கா இல்லைன்னா சுமதி அக்கா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
நாங்கள் 3 பேர் தான், நாங்கள் 3 பேர் தான் ஓடணும் எல்லாருக்கும்.
நிறைய பேர் என் கமெண்ட்லேயே வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல இருந்து வந்து
அவங்க இல்லாட்டினா நான் ஓடுவேன், ஆனால் இந்த அளவுக்கு ஓடுவேனான்னு தெரியல. என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணுவேன். ஆனால் அவங்க இருந்ததுனால எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவே பண்ணேன் என்னோடய ஃபங்க்ஷனை. ஸோ எல்லாருக்குமே வந்து நின்று பேசி எல்லாமே பண்ணி கொடுத்தது
ஆமா, இது தூங்கவே இல்லை முத நாள் கூட.
3 பேருமே தூங்கல.
நான் கூட கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நான் கண்ணா சந்தேன்.
இந்த பிள்ளை ஏன் பின்னாடி பின்னாடி உட்காந்துருப்பா இல்லையா, அப்படியே லைட்டாக கண்ணு வாங்கி அந்த பிள்ளை சொருவிடும். நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டே போவோம். எந்த இடத்துல நைட்டில் தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது, அதுக்கு லைட்டாக தூக்கம் வந்தாலும் என்னைய மாற்றி விட்டு ஓட்டுவோம், நான் லைட்டாக தூக்கம் வந்தாலும் அதை மாற்றி விட்டு ஓட்டுவேன். 2 பேருமே அப்படியே அடிச்சுக்குவோம் மாற்றி மாற்றி. அதனால ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக பேனர் ஓட்டினோம். அப்புறம் போய் இவங்க சீர் வாங்கன்னு போனாங்க, மாலை வாங்கன்னு போனாங்க. 4 மணி ஆயிடுச்சு. முகூர்த்த கால் ஊனணும் அப்படியே மொட்டை போட போனோம். 10 மணி இங்கே வந்த மண்டபத்துக்கு டைமும் மாறிடுச்சா. அப்புறம் சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் செய்தூர் ரோட்டு மேலே வச்சு தூங்கிட்டேன்.
அன்னைக்கு காலையில மண்டபத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்
அங்கே மண்டபத்திலே அந்த அளவுக்கு டயர்டு.
டயர்.
சரி ஓகே, எல்லாரும் கேட்டே இருந்தனால இந்த வீடியோ எடுத்து மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது ஏன் வந்ததெல்லாம் வீடியோ எடுத்து போகிறீங்கன்னு சில பேர் ஏதோ கமெண்ட்ல, சில பேர் கமெண்ட்ல பார்த்தோம். அதனால வந்ததை வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து போடணும், அவனோட இதை சொல்லணுன்றதுக்காக இல்லை. இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறீங்க இந்த விஷயத்த, ஏன் நீங்கள் பார்க்கல பார்க்கலன்னு. அது ஒரு அன்புக்காக மட்டும்தான் நாங்கள் வரோமே தவிர அவன் வந்திருக்கான் அதை நம்ம பேசி போடணும் அப்படின்ற சில எண்ணங்கள் வந்து யார்கிட்டையுமே இருக்காது. என்னைய பொறுத்த வரைக்கும் எங்கள்கிட்டையும் கிடையாது.
தெரியல இல்லைன்னா திருப்பி அது ஒரு பேட் கமெண்ட்ஸாக வருது. சுமதி அக்கா பத்தியா உங்க பையனுக்கு முடியலன்னா பார்க்க வரலையே, அதுக்காக தான் வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இல்லை வரலன்னு தான் நினைப்பீங்க. பேட் கமெண்ட்ஸ் கீழே வந்துட்டே தான் இருக்கு. அந்த மாதிரி அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறோம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாரு மேக்கப் போட வந்திருக்கேன்னு நினைக்க பாருங்க. சொல்லிடுறேன், ப்ரொமோஷன் இருந்துச்சு, அப்படியே முடிச்சுட்டு வந்தேன் இங்கே வர்ற வழியில்.
அதான் அதான்
ஆமா,
ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு ப்ரொமோஷன் வேறு இருந்துச்சு. நான் என்னோடய சேனலில் எடுத்திருப்பேன். கிளம்பிட்டு ஷாம்பை வச்சு ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு அவை ப்ரொமோஷனை முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக வந்ததுனால இப்படியெல்லாம் தலையெல்லாம் விரிச்சு போட்டு இப்படியே நேரம் இங்கே வந்துட்டோம்.
சத்யா எங்களுக்கு ப்ரொமோஷன் நேற்று இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு தான் நாங்களும் இருந்தோம். அதனால நம்மளோட வேலை அப்படி இருக்குது, அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளோட வேலையை பார்த்து நம்ம போக முடியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துட்டாங்க அக்கா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ கேட்டே இருப்பீங்க. அதுக்காக ஒரு விஷயம் எடுத்தது தான், வேற எதுவுமே இல்லை. இது லைவ்ல கூட அவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா, அவங்க அக்கா வரலையா, அக்கா வரலையா, அக்கா வரலையா, அக்கா வரலையா, நீங்கள் பார்க்க போகலையா, நீங்கள் ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்கல்ல, சுமதி அக்காவோட க்ளோஸாக இருப்பீங்கல்ல, எதுக்காக அவங்க வரல, என்னாச்சு, காதுக்கு போடலன்னு சொல்லிட்டு அவங்க வரலையா, அந்த மாதிரி வந்து கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸ் நிறையா வந்துச்சு
எனக்கே வந்துச்சு கமெண்ட்ஸு, ஏன் நீங்கள் யோகா பார்க்காம போகிறீங்க, ஏன் யோகா பார்க்க போகிறீங்க, எனக்குமே வந்துச்சு.
நிறைய கேள்வி இருக்கும்.
கேள்வி.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் அந்த அளவுக்குலாம் ஒத்துமை இல்லை.
சீக்கிரம் மகி சரியாகணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
டாட்டா.
வாங்கிட்டு வந்தது அது.
இப்படி இப்படி இப்படி.
ஏய், பேர் என்ன? அத்தை பேரு
அசையா.
உதயா. பேர் என்ன? உதயா சுமதி. சொல்லுவியா அழகா?
கொடிய சுமதி.
அத்தை அத்தையா?
ஆமா.
என்ன வாங்கிட்டு வந்தாங்க உனக்கு?
காரு.
எங்க காமி? ஆத்தாடி, சூப்பரா இருக்கு. யார் வாங்கி கொடுத்தது? ஓய், நல்லா இருக்கா? பெல்டி அடி, பெல்டி அடி. ரிவல்ஸ் வா, ரிவல்ஸ் வா. வரமாட்டேங்குது. வந்துருச்சு. சூப்பரா இருக்கே மைமா. மகிக்கு வந்து சுமதி அக்கா வாங்கிட்டு, மகிக்கு நேற்று மகி அக்கா ஃபோன் பண்ண உடனே என்னடா உனக்கு வேணும் அத்தை வரேன் அப்படின்னு சொன்ன உடனே வாங்கிட்டு வந்துட்டா அக்கா. அவன் வந்து பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டான். கேட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட் கார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா அக்கா. யார் வாங்கி கொடுத்ததுமா? எடுத்து காமி, வீடியோவில் காமி, மேலே காமி, தூக்கி காமி. மஹி எடுத்து காமி, எடுத்து வாங்கி கொடுத்தது மஹி.
புதிய
உதயாவா? மாமான்னு சொல்லணும்.
புதிய மாமா
வாங்கி கொடுத்தாங்களா? பிடிச்சிருக்கா? எவ்வளோ பிடிச்சிருக்கு? அவ்வளோ பிடிச்சிருக்காடி. எனக்கு தான் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி, உனக்கு தான், உனக்கு தான். சாரி. சாம் உனக்கு வாங்கி கொடுக்க சொன்னானாண்டா.
இது
சாம் இருக்கேன்ல, அவன் வாங்கி கொடுக்க சொன்னானா உனக்கு. ஓகே, கால் பண்ணவா?
சேமு கால பண்ணு.
சரி, thank you சொல்லிடு அத்தைக்கு.
Thank you.
Thank you. Next வாங்க சொல்லு.
வாங்க,
என்னை பார்க்க வாங்கன்னு சொல்லு.
என்ன பார்க்க வாங்க. கம்பி எடுத்து அடிச்சுட்டு.
கப் எடுத்து அடிச்சிருவியா அத்தைய? சரி, என்னை விட்டுட்டு போயிட்டாங்களா நைட்டு உன்னைய?
ஆமாம்.
ஆமாவா? வேற யார் உன்னைய பார்க்க வரணும்?
அச்சம்மா.
அச்சுமாவா? சரி, அச்சுமா.
அச்சம்மானா அச்சம்மானா ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அச்சுமா ரொம்ப பிடிக்குமா? சரி, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்கா வந்து ரீசன் சொல்லியிருந்தா இந்த வீடியோவில். அப்புறம் மகிக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப் எடுத்து வச்சுருந்தேன். நடராஜன் நிலாவும் காயத்ரி சிஸ்டரும் வரும்போது நான் வந்து எடுக்க முடியல வீடியோ. நான் வந்து எடுக்கலை. அப்போ பேசி உள்ளே உட்காந்து நாங்கள் பேசி சிரிச்சுட்டே இருந்தோமா, அதனால வீடியோஸ் எடுக்க முடியல. அப்புறம் சுமதி அக்கா வந்ததுக்கப்புறம் தான் வீடியோஸ் கிளிப்பிங் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம். அக்கா வந்து ஏன் வரல, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்தாங்க. வேறு யாராவது வரலையா வரலையான்லாம் கேட்காதீங்க. மேபி அவங்களாம் பிஸியாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் வேலைகளாக இருக்கலாம். நம்ம யாரையும் வற்புறுத்த முடியாது வாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே மோஸ்ட்லி வந்துட்டாங்க.
வரல, அவங்க வரல இவங்க வரலையான்னு திருப்பி கேட்க வேணாம். அவங்களுக்கு வரணும்னு இருந்துச்சுன்னா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க, அவ்வளோதான். நான் இதை தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியாது. மற்றபடி எல்லாருமே கால் பண்ணி நிறைய பேர் கேட்டாங்க. நம்மளோட நம்ம உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் கால் பண்ணி எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க. நம்ம துர்கா அக்காவும் கேட்டாங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க, எப்படி இருக்குது தம்பிக்கு, இந்த மாதிரி நான் அன்றைக்கி ஊருக்கு போயிட்டேன், சடனாக ஒர்க் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சிஸ்டர், பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க, அப்படி ஒன்றும் பிரச்சனை, நல்லா தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. மோஸ்ட்லி எல்லாருமே கால் பண்ணி கேட்டாங்க. நேர்லேயே வந்தாங்க. அஸ்வின் சாரு வந்தாங்க. நம்ம சுரேந்திரன் அனிதாக்கா வந்து நெக்ஸ்ட் டே காது குத்து முடிச்சு நெக்ஸ்ட் 2 டேஸ்லேயே வந்துட்டாங்க. அஸ்வின் சாருவுமே அந்த நாளே வந்துட்டாங்க. நான் சுரேந்திரன் அனிதாக்கா வந்தப்பவே அஸ்வின் சாருவும் வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. மற்றபடி வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்துருந்தாங்க. நம்ம குட்டீஸ் யாருமே இவங்க வரல அவங்க வரலலாம் சொல்ல முடியாது. கால் பண்ண நிறைய பேர் வரல. அவங்களாம் வந்து மேபி ஒர்க்கில் இருப்பாங்க, இல்லாட்டி யாராவது பிஸியாக இருக்கலாம், கால் பண்ணி கேட்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து இதையும் நம்ம வந்து கேளுங்க வைங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஒர்க்கு அவங்கவுங்களுக்கு தானே. அதனால் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. It's okay, பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு என்னோட க்ளோஸாக இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க, வந்து பேசிட்டாங்க, எல்லாருமே ஓகே தான் குட்டீஸ், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் யாருமே தப்பாக எல்லாருமே வந்தாங்க குட்டீஸ், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இவங்க வரலையா அவங்க வரலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் யோசிக்க வேணாம். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்துட்டாங்க அண்ட் ஃபோன் பண்ணி கேட்டாங்க குட்டீஸ். அப்புறம் நேற்று வந்து பேசிட்டு அக்கா வந்து லக்ஷ்மணனுக்கு காதில் வெடி வெடிச்சதை பற்றி தான் நேற்று பேசிகிட்டு இருந்தோம். எல்லாமே நல்லாவே வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்ன அக்காவுமே அந்த காதில் வெடி வெடிச்சது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. டி நானும் கால் பண்ணி கேட்டேன் அப்படின்லாம் சொன்னா. ஓகே, ஏதோ நடக்கிறது நம்மளுக்கு அது நல்ல நேரம் கிடையாது, அவ்வளோதான்.
அம்மா, என்னம்மா ஓட மாட்டேங்குது?
நம்மளுக்கு மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து அது வந்து இந்த மகிக்கு இப்படிலாம் ஆனதை பார்த்து சுற்றி முற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு தான் அது கெட்ட நேரமாக இருக்குது.
அது எங்க கார் கேம்?
மற்றபடி வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது.
கார் கேம் எங்கம்மா?
நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே நம்ம குட்டீஸ், நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த வீடியோ தான் இதுக்கு. வீடியோ எடுக்கணுன்றதுக்காக எடுக்கல. நீங்கள் திருப்பி திருப்பி வந்து அவங்க வந்துட்டாங்களா இவங்க வந்துட்டாங்களா அப்படியா இப்படியான்னு கேட்பீங்கன்ற ஒரு ரீசனால அந்த வீடியோவே எடுத்தோம். மற்றபடி வேறு ஒரு இதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து சூப்பர் சூப்பர் வீடியோ அப்கமிங் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.